அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய இன்றைய பன்னிரு ராசிகளுக்கான பலன்கள். நாம் முதலில் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களின் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாய் உள்ளது. இறைவனிடம் நீங்கள் வைத்த வேண்டுதலில் நியாயமான வேண்டுதல்கள் எல்லா வேண்டுதல்களுக்கும் இன்றைய தினம் ஒரு நியாயமான மற்றும் ஒரு முன்னேற்றமான சூழலை உணர முடியும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது ஒன்பது. இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் வானுலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு மற்றும் யமன். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஐயப்பாய நம. இன்றைய தினம் உங்களது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழை குழந்தைகளுக்கு படிக்க உண்டான படிப்பிற்கு தேவையான உபகரணங்களை பரிசளிக்க இன்றைய தினம் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல நாளாய் உள்ளது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் கைகூடும் நாளாய் உள்ளது. அதனால் திருமண பேச்சு இருக்கும் அல்லது திருமணத்திற்காக காத்திருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சுப செய்திகள் கிடைக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வைன் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு நாற்பத்தைந்து முதல் ஏழு நாற்பத்தைந்து வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது பதினைந்து. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பிள்ளையாரப்பா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கபாலீஸ்வரா நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வழிபூஜைக்கு தேங்காய் சமர்ப்பிக்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெளிநாட்டு வாய்ப்புக்கு முயற்சி செய்யக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல நாளாய் உள்ளது. ஆக வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க, அந்த ஆர்வத்தில் இருக்கிறவங்க இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை கரெக்டான இடத்துல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது பதினெட்டு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ராஜ் கபூர் சார் வணக்கம். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் கிருஷ்ணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ரூபிணி நமக. இன்றைய உங்களது பரிகாரம், இன்றைய தினம் கடவுளுக்கு திருநீர் அபிஷேகம் செய்ய உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கோர்ட்டு மாதிரியான வழக்குகளில் அல்லது போராட்டங்கள், இந்த வழக்கு பஞ்சாயத்து தீர்ப்பு வர வேண்டிய விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல சாதகமான முடிவுகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது பதிமூன்று. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னிய ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஜெயகாளி நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விநாயகர் கோயிலில் சென்று நெய் அல்லது நல்லெண்ணெயால் விளக்கேற்றி அந்த தீபம் எரிந்து முடிகிற வரைக்கும் அங்கேயே இருங்க. இறைவனின் முழுமையான அருள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வாகனத்தில் புது செலவுகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது.
அப்போ வாகனத்தில் புது புது செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறதால வாகனத்துக்கு ஏதாவது நீங்கள் புதிய பொருட்கள் வாங்கி ஆட் பண்ணணும் அப்படின்னாக்கா இன்றைய தினம் ட்ரை பண்ணுங்கள். இல்லை இல்லை நான் வாகனத்துக்கு எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறவங்க வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. ஏன்னா அதுவே உங்களுக்கு தொந்தரவாயிடாமல் பார்த்துக்கங்க. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி நிறம். இன்றைய உங்களின் அதிர்ஷ்டமான நல்ல நேரம் எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை. இன்றைய உங்களின் நன்மை தரும் அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் திருமால். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஜீவனுக்கு முக்தி தரும் இறைவா போற்றி. இன்றைய உங்களின் பரிகாரம் உங்கள் நட்சத்திரத்திற்கு உண்டான மரங்களை நடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். சார் வணக்கம் சார். சார் அடுத்ததாக நீங்கள் வேலைவாய்ப்பு பற்றி கேட்குறீங்க. ராசி பலன் முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் டைமும் சொல்லுங்கள், நான் அந்த இதை பார்த்து சொல்கிறேன். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீட்டில் ஆன்மீக சூழல்கள் உண்டாகும். அதனால் கோவில் போயிட்டு வரலாம், இல்லை கோவிலுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் தானமாகவோ அன்பளிப்பாகவோ உபயமாகவோ கொடுக்கலாம். இது உங்களுக்கு இன்றைய தினம் நல்லா இருக்கும். சொல்லப்போனால் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இந்த மாதிரி கோவிலுக்கு தேவையான பொருட்களை உபயமாக தரலாம் அப்படிங்கிற எண்ணம் உண்டாகும் நாளாய் இன்று உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது ஐந்து. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் மகாவிஷ்ணுவின் தச அவதாரங்களான மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் மற்றும் கல்கி அவதாரம்.
இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சகல விக்னங்கள் நீங்குக நமக. இதை நீங்கள் சொல்லும்போது இன்றைய உங்களுக்கான பரிகாரமாகிறது. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நிலை, இன்றைய நாள் அப்படின்ட்டு வரும்போது யாரிடமும் சண்டையிடாமல் அமைதி காப்பது உங்களுக்கு இன்றைய தினம் நன்மை தரும். அப்படியே மறக்காமல் நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீடு கட்டவோ அல்லது வீட்டை புனரமைக்கவோ நமக்கான குடியிருக்கும் வீட்டை அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உருவாகும் நாளாய் உள்ளது. சார், கேள்வி கேட்குறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் ராசி பலன் முடித்த உடனே கேள்வி கேட்பீங்க. ஆக துலாம் ராசி என்பவர்களுக்கு வீடு சார்ந்த எண்ணங்கள் உண்டாகும் நாளாய் உள்ளது. துலாம் ராசி என்பவர்களின் இன்றைய அதிர்ஷ்டமான திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் மணல் நிறம். இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது பத்து என்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வாமனர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரஸ்வதியை நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்து நீங்கள் ஜபம் செய்ய, தியானம் செய்ய உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் உள்ள சங்கடங்கள் எல்லாம் அகன்று ஒரு நல்ல இதமான மனநிலையை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத அன்பும் வரவேற்பும் கிடைக்கும். அதாவது உங்கள் மேலே உண்மையாக பாசம் பாசம் காட்டக்கூடியவங்க இருப்பாங்க. உங்கள் மேலே கோபமும் உங்களை தாழ்வாக நினச்சவங்களும் கூட பரவாயில்லாமே, இந்த நபருக்கு கூட இவ்வளோ திறமை இருக்கே அப்படின்ட்டு உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய சூழல் கொண்டு வரக்கூடிய நிலையை தரும்.
இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னா பதினான்கு. இன்றைய உங்களுக்கான உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் நவ துர்க்கைகளையும் நவ சக்திகளையும் வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், இன்றைய தினம் நீங்கள் முருகனை வணங்க நோய் தீர்ந்து ஆரோக்கியம் பெருகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கலைத்துறையினருக்கு சாதகமான நாளாய் உள்ளது. அதனால் தனுசு ராசியில இருந்து கலைத்துறையில் சாதிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்றைய தினம் முயற்சி பண்ணால் உங்களுக்கு உண்மையிலேயே அது ரொம்ப நல்ல நாளாய் அமையும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆறு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மூல சிருஷ்டி கடவுளான பிரம்மாவை வணங்க உங்களுக்கு இன்றைய தினம் சுபமாய் இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு எள்ளில் ஆட்டிய சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்ற உங்களுக்கு இன்றைய தினம் நன்மை தரும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் விசேஷமான அழைப்புகள் வந்து சேரும் நாளாய் உள்ளது. அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத இடங்களில் இருந்தெல்லாம் உங்களுக்கு அழைப்புகள் வந்து சேரும். நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாய் தான் இன்றும் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்கல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்று. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஜெய ஜெய ராமா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், நீங்கள் செய் செஞ்சது தவறுன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அதை மனசார ஒத்துக்கிட்டு சம்பந்தப்பட்ட நபர்களிடம் மன்னிப்பு கேளுங்க. அதுவே உங்களுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய பரிகாரமாய் அமைந்து உங்களை பல விஷயங்களில் காப்பாற்றி கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உடல் நலத்தில் கவனம் தேவை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை. உங்களின் நல்ல நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. அதிர்ஷ்ட எண்ணானது பன்னிரண்டு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரமாகிய ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை உச்சரிக்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் உள்ளது. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இன்றைய தினத்தில் ஒரு நல் ஒரு நல்ல செயலாவது செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு மன ஆறுதலையாவது சொல்லுங்க. அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். இன்றைய தினம் புண்ணியம் உங்களுக்கு சிறப்பாய் கிடைக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது முப்பது வரை. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பன்னிரண்டு ஆழ்வார்களுமான பக்தி இயக்க தலைவர்களை வணங்க உங்களுக்கு இன்றைய தினம் நன்மை தரும் நாளாய் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் குருபரனே காப்பாய் நீயே.
இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பிள்ளையார் கோவிலில் சென்று வெண்கல கலசத்தில் விபூதி வைத்து வழிபட்டு அதை நீங்கள் அந்த விபூதியை மற்றவங்களுக்கு பிரசாதமாய் கொடுக்கும்போது உங்கள உங்களது பாவங்கள் எல்லாம் அந்த விபூதியோடு கரைந்து உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திருத்தமிழ் முருகன். நன்றி, வணக்கம்.